அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் பெரியாரை துணைக்கோடல். நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக் கொள்வீராக. மூத்த முதிர்ந்த, கேண்மை நட்பு, தேர்ந்து ஆராய்ந்து. இலக்கண குறிப்பு: அறனறிந்து அறத்தை கூட்டல் அறிந்து, திறனறிந்து திறனை கூட்டல் அறிந்து. இரண்டாம் வேற்றுமை தொகைகள். தேர்ந்து கொளல் வினையெச்சம், கொளல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. 2. உற்ற நோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். உற்ற நோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். நோய் துன்பம், உறாஅமை துன்பம் வராமல், பெற்றியார் பெருமை உடையார். இலக்கண குறிப்பு: உற்ற நோய் பெயரெச்சம், உறாஅமை செய்யுளிசை அளபெடை, பெற்றியார் வினையால் அணையும் பெயர். இவ்விரு பாடலும் பெரியாரது இலக்கணத்தையும் அவரை துணையாக கொள்ளுதலின் தேவையையும் கூறுகின்றன. 3. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமரா கொளல். அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேறாகும். ஸோ ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேர் என்னது? அறிவறிந்த பெரியாரை போற்றி உறவாக கொள்ளுதல். பேணி போற்றி, தமர் உறவினர், கொளல் தொழிற்பெயர். 4. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வண்மையுள் எல்லாம் தலை. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வண்மையுள் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுக்கெல்லாம் சிறந்ததாம். வண்மை வலிமை, ஒழுகுதல் ஏற்று நடத்தல், தலை சிறப்பு. வண்மை பண்பு பெயர், ஒழுகுதல் தொழிற்பெயர். 5. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். சூழ்வார் அறிவுடையார், சூழ்ந்து கொளல் நட்பாக்கி கொள்ளுதல். சூழ்வார் வினையாலணையும் பெயர்.
இம்மூன்று பாடலும் பெரியாரை துணை கொள்வதன் சிறப்பை கூறுகின்றன. 6. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்கிடந்ததில். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. ஸோ பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. யார் படி நடந்தா? அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கு. தக்கார் தகுதியுடைய பெரியோர், செற்றார் பகைவர், இல் இல்லை. தக்கார் செற்றார் வினையால் அணையும் பெயர்கள். 7. இடிக்குந் துணையாரை ஆள்வாரே யாரே கெடுக்குந் தகைமை அவர். இடிக்குந் துணையாரை ஆள்வாரே யாரே கெடுக்குந் தகைமை அவர். தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இலர். தீயவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இலர். இடிக்கும் கடிந்துரைக்கும் தகைமை தன்மை துணையார் ஆழ்வார் வினையால் அணையும் பெயர்கள். இவ்விரு பாடலும் பெரியாரை துணைக்கோடலின் பயனை கூறுகின்றன. 8. இடிப்பாரை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாரை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் இல்லையெனினும் தானே கெட்டழிவான். இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறும் பெரியவர், ஏமாறா பாதுகாவல் இல்லாத. 9. முதலிலார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலை. முதலிலார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பில்லார்க்கில்லை நிலை. முதலீடு இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றுமில்லை. அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணையில்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. மதலை துணை, இல்லை குறிப்பு வினைமுற்று. அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. 10. பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமையுடையதாகும். ஸோ பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையது எது? நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது.
பத்தடுத்த 10 மடங்கு, இகை கொளல் பகையை கொளல் இரண்டாம் வேற்றுமை தொகை. இம்மூன்று பாடலும் பெரியாரை துணை கொள்ளாததனால் ஏற்படும் குற்றங்களை கூறுகின்றன. நன்றி.